ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் ஆரோக்கியமான மகளிர் வலுவான குடும்பம் இயக்கம் குறித்து தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் டாக்டர் சுதா சேஷய்யன் அவர்களுடனான நேர்காணலின் இரண்டாம் பாகத்தை கேட்கலாம். இப்போ இந்த மாதவிடாய் பிரச்சனை, கருப்பை பிரச்சனை எல்லாம் பத்தி சொன்னீங்க. இதை பத்தி வந்து இந்த முகாம்கள்ல வந்து கேட்க போகும்போது பாத்தீங்கன்னா, ஒரு தாய் வந்து போறாங்க, அவங்களுக்கு ஒரு வளரிளம் பருவத்துல வந்து ஒரு பெண் இருக்காங்கன்னா அவங்களையும் கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ அந்த குழந்தைக்கு வந்து அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல எப்படி நம்ம வந்து ஒரு சுகாதாரமா இருந்துக்கணும், அதுக்கான அறிவுரைகள் கூட இந்த முகாம்கள்ல வழங்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க மேம். அதை பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பா அப்படித்தான் பிளான் பண்ணியிருக்கு. இந்த முகாம்களில் பார்த்தீங்கன்னா மென்ஸ்ட்ருவல் ஹைஜீன் அதுக்கான சில ஸ்டால்ஸ் வைக்கணும், அதில் வந்து சொல்லணும். இன்ஃபேக்ட் இந்த முகாம் அறிவிக்கும் போதே அவங்க என்ன தெளிவாக சொல்லியிருக்காங்கன்னா, மருத்துவ கல்லூரிகள் இதையெல்லாம் எடுத்துட்டு நடத்தணும். ஏன்னா மருத்துவ கல்லூரிகள்லேருந்து நடத்தும் போது மேன் பவர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது, அங்கேயும் வந்து படிக்கக்கூடிய பெண்கள், கல்லூரி பருவத்து பெண்கள் இருப்பாங்க. அப்போ அவங்க அதை சொல்கிறது வந்து ஈஸியாக இருக்கும். இப்போது நிறைய கல்லூரிகளில் பார்க்குறோம், இந்த ஆட்டோமேட்டிக் வெண்டிங் மெஷினில் அவங்களுக்கு சானிட்டரி பேட்ஸ் அதெல்லாம் வைக்கிறதுக்கு பெண்கள் வந்து நிறைய ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கு. பல நேரத்தில் அவங்க வந்து கல்லூரிகளில் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு, விளையாட்டுகளில் கலந்துக்க வேண்டியிருக்கு. அவங்க நிறைய இடங்களுக்கு போகும்போது அந்த குறிப்பிட்ட 3 நாட்கள் அல்லது 5 நாட்களில் அவங்க டயர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது அவங்களுக்கு அதுக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டம் வேணும். நான் கவலைப்படாமல் இருக்க முடியும், இது வந்து ஒரு நார்மல் ப்ராசஸ். இல்லை இதில் ஒருவேளை அப்நார்மாலிட்டி இருக்குன்னு சொன்னால் அதை நான் எப்படி சரி பண்ணிக்கிறது? ஒன்றும் இல்லைங்க, மாதவிடாய் சமயத்தில் அந்த பெண் வந்து ஒரு வயிற்று வலி இருந்ததுன்னா கூட யார்கிட்ட சொல்கிறது அப்படிங்கிற தயக்கம் இருக்கும். அப்போ இந்த மாதிரி முகாம்களில் அவங்களுக்கு இதை சொல்லி கொடுத்து, இல்லைம்மா கவலைப்படாதீங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி இதுக்கு ப்ரிகாஷன் எடுத்துக்கோங்க, ஒருவேளை உங்களுக்கு வந்து வயிற்று வலி இருந்தால் நீங்கள் ஒரு மாத்திரையோ 2 மாத்திரையோ சாப்பிட்லாம், இந்த மாத்திரையை நீங்கள் கையில் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் ஒரு சானிட்டரி பேட் உங்கள் பையிலேயே வச்சுக்கோங்க, ட்ராவல் பண்ண வேண்டி வந்தால் பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ போகணும்னா அதை பற்றி கவலைப்படாதீங்க. அப்போ இதையெல்லாம் யாராவது அவங்களுக்கு ரெஸ்பான்சிபிளாக பதட்டம் இல்லாமல் சொல்லி கொடுக்கணும். அப்படி சொல்லி கொடுக்கறதுக்கு இந்த முகாம்கள் உதவியாக இருக்கும். நம்ம மாதிரி மற்ற பெண்கள் இருக்காங்க, அம்மா சொல்கிறத விட கூட வயசானவங்க சொல்கிறத விட என்னை விட இந்த அக்கா ஒரு 2 வயசு தான் பெரியவங்க, அப்போ இவங்க இவ்வளோ போல்டாக இருக்காங்கன்னா இவங்களை பார்த்து நான் கற்றுக்கலாம் அப்படின்னு வரத்துக்கு அந்த கான்ஃபிடென்ஸ் லெவலை பூஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான ஸ்டால்ஸ் எல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
நிச்சயமா மேம். பெண்கள் சந்திக்கக்கூடிய மற்றும் ஒரு முக்கியமான பிரச்சனைன்னு பார்த்தோம்னா உடல் பருமன்.
ஒபிசிட்டி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரசே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எண்ணெய் பயன்பாட்டை குறைங்க, நீங்கள் வந்து உடல் பருமனை குறைக்கலாம் அப்படிங்கிறது சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. இது பற்றிய அறிவுரைகளும் கூட இந்த முகாம்களில் வழங்கப்படுதா மேம்?
கண்டிப்பாக வழங்கப்படுது. இன்ஃபேக்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய பிரதமர் வந்து நீங்கள் எண்ணெயை கட் பண்ணுங்க அப்படின்னே கொஞ்ச நாளாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. வேண்டாம், எண்ணெய் வேண்டாம் அப்படின்னு. நம்ம கேட்கலாம், முன்னாலெல்லாம் நம்ம பெரியவங்கெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்களே, இப்போ மட்டும் ஏன் வேண்டான்னு சொல்கிறீங்க அப்படின்னு. அதுதான் நம்ம லைஃப் ஸ்டைல் ஹஸ் சேஞ்ச்ட். முன்னால் 1 கிலோமீட்டர் நடக்கிறதுங்கிறது ரொம்ப சர்வசாதாரணம். வீட்டிலேருந்து புறப்பட்டு ஆஃபீஸ் போகணும், வீட்டிலேருந்து புறப்பட்டு பள்ளிக்கூடம் போகணும்னா அந்த டிஸ்டன்ஸ் நடந்து போயிடுவாங்க. அப்போது எனர்ஜி எக்ஸ்பெண்டிச்சர் அதிகமாக இருந்தது. ரெண்டாவது, இன்னைக்கு இருக்கிற உணவு பழக்கங்களில் நம்ம முன்ன இந்த மாதிரி பொரிச்சது, வறுவல், வத்தல், வடாம் இதெல்லாம் வந்து என்றைக்கோ தான். பள்ளிக்கூடத்துலேருந்து வந்த அன்னைக்கு வீட்டில் வத்தல் இருக்குன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா மாசத்துல ஒரு நாள் இல்லை 2 மாசத்துல ஒரு நாள் தான் கிடைக்கும். பொரிச்சதில் வந்து கொடுக்கவே மாட்டாங்க, எப்போவாது தான் கிடைக்கும். ஆனால் இப்போ அப்படி இல்லை, இது ரொம்ப ஃப்ரீலி அவைலபிள். நீங்கள் பார்த்தீங்கன்னா நொறுக்கு தீனிங்கிறது ரொம்ப ஈஸியாக குழந்தைங்களுக்கு கிடைக்குது, பெண்களுக்கும் கிடைக்குது. பல நேரத்தில் என்ன ஆகுது, பெண்கள் வந்து கல்லூரியில் படிக்கிற மாணவிகளாக இருக்கட்டும், இல்லை ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், இருக்கிற அறக்க பறக்க ஓடும்போது டக்குன்னு என்ன கிடைக்குது, ஒரு சிப்ஸ் கிடைக்குது, வாங்கி சாப்பிட்றலாம் அப்படின்னு சாப்பிட்றாங்க. ஆனால் அதனுடைய பாதிப்பு தான் இந்த மாதிரியான ஒபிசிட்டி, அப்புறம் உடல் உழைப்புங்கிறதே ரொம்ப குறைஞ்சி போச்சு. கேட்ஜெட்ஸ் வந்ததுனாலன்னு மட்டும் இல்லை, மொத்தத்திலேயே ஒரு செடென்ட்ரி லைஃப் ஸ்டைல் வந்துருச்சு. வாக்கிங் போகிறாங்க அப்படின்லாம் பண்ணினா கூட இதுக்கு வந்து சப்ளிமெண்ட்ரியாக நம்மளுடைய ஃபுட் ஹேபிட்டும் இருக்கணும். அதனால தான் இப்போ எண்ணெயை குறைங்க அதை வந்து ரொம்ப எம்ஃபாட்டிக்காக சொல்ல வேண்டியதற்கு காரணம் வாழ்க்கை முறை மாற்றங்கள். அந்த மாற்றங்கள் பெண்களை ரொம்பவே பாதிச்சிருக்கு. அதனால பெண்கள் கண்டிப்பாக இந்த மாற்றங்களுக்கு ஏற்ப தங்களை சரி பண்ணிக்கணும்னா கொஞ்சம் எண்ணெயை மறந்து விட வேண்டியது தான்.
நிச்சயமா மேம். நீங்க சொல்லும்போது இன்னொரு விஷயம் எனக்கு ஞாபகம் வருது. என்னுடைய இளம் பிராயத்திலே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து ஏதாவது ஒரு விசேஷம்னா தான் வடை பாயசம்லாம் செய்வாங்க. இன்னைக்கு எல்லாமே வடையெல்லாம் ஈஸியாக கிடைச்சிருது. அந்த வாங்கி சாப்பிட்ற பழக்கமும் அதிகரிச்சது. அதனால தான் வந்து இந்த எண்ணெய் பயன்பாடு நிறைய ஆயிடுச்சுன்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ இன்னொரு விஷயமும் பார்க்குறோம் மேம். காசநோய் ஒழிப்புக்காக ஒரு தனி இயக்கத்தையே வந்து மத்திய அரசு வந்து செயல்படுத்திட்டு வராங்க. காசநோய் முற்றிலுமா ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்படி பார்க்கும்போது அது பற்றிய ஒரு ஆலோசனைகள், பரிசோதனைகள் கூட இந்த முகாம்களில் வந்து நடத்தப்படுது. இது பற்றி உங்களுடைய பார்வை மேம்?
ஏற்கனவே இந்த நிக்ஷய் மித்ர அப்படின்னு ஒரு திட்டம் நம்முடைய நலவாழ்வு திட்டத்தில் இருக்கு. அதாவது காசநோயிலிருந்து முற்றிலுமாக பாரத தேசத்தை விடுவிக்க வேண்டும் அப்படின்னு. நீங்கள் காசநோய் பல விதங்களில் ஒருத்தரை பாதிக்கும். அப்போ காசநோயிலேருந்து அவங்கள வெளியில் கொண்டு வரணும். முன்னால் காசநோய்ங்கிறது வந்து ஏழைகளுக்கு மட்டும்தான் வரும், இல்லை யாரோ சில பேருக்கு வரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் நல்ல the so called upper middle class, higher லெவலில் இருக்கிறவங்க நிறைய பேருக்கு காசநோய் வந்திருக்கு.
ஆனால் எங்கே சிக்கல் வருதுன்னா, இந்த மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க இல்லை அதை விட கீழே லெவலில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு காச நோய் இருக்குது அப்படின்னு சொன்னாலே அவங்கள மற்றவங்க வந்து கொஞ்சம் ஒதுக்கி பார்க்கக்கூடிய ஒரு நிலை இன்னமும் பல இடங்கள்ல மாறலை. காச நோய்க்கான ட்ரீட்மெண்ட் வந்து நிறைய நாட்கள் தேவைப்படும். குறைந்தபட்சம் 6 மாதம், சில பேருக்கு 9 மாதம் இல்லை 1 வருஷம் தேவைப்படும். அப்போது இதுக்கான மருந்துகள் இதெல்லாம் வாங்கிறது முடியாது, அவங்களுக்கு ஒன்று தெரியாது. அப்போ காச நோய்க்கு இன்னும் லாங் ட்ரானா ட்ரீட்மெண்ட் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? அதுக்காகத்தான் இந்திய அரசாங்கம் இந்த மாதிரி ஒரு திட்டத்தை யோசிச்சு, நீங்கள் இவங்களை அடாப்ட் பண்ணிக்கிங்க. ஒரு ஆர்கனைசேஷன் can take adapt பண்ணிக்கலாம். ஒரு பெரிய ஆர்கனைசேஷன் இருக்குது, இப்போல்லாம் கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிலாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிறுவனம் இருக்குன்னா நான் ஒரு 100 பேருக்கு அவங்களுக்கு வேணுங்கிற ட்ரீட்மெண்ட்டுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். இல்லை ஒரு தனி நபர் கூட சில சமயத்தில் நான் சப்போர்ட் பண்ணுறேன், கொஞ்சம் பேருக்கு நான் இவங்களை அடாப்ட் பண்ணிக்கிறேன். அப்படி தான் இந்த ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இதில் நீங்கள் வந்து எல்லாருமாக சேர்ந்து கலெக்டிவாக சேர்ந்து நாம் நம்முடைய நாட்டிலிருந்து காச நோயை ஒழித்து விடுவோம். இந்த ஸ்கீம் வந்து அதில் ஹெல்ப் பண்ணும். எல்லாருமா சேர்ந்து கலெக்டிவாக தான் இதை பண்ணணும். அந்த கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டியை உணர்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இது இருக்கும்.
நிச்சயமா மேம். அதாவது நாட்டு மக்கள் வந்து நல்லா இருந்தாதான் அந்த நாடு வந்து நல்லா இருக்கும், முன்னேற்றம் அடையும் அப்படிங்கிற ஒரு உறுதிப்பாட்டோட வந்து அரசு செயல்பட்டு வருது அப்படிங்கிறத இந்த விஷயங்களை பார்க்கும்போது நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இன்னொரு விஷயம் நம்ம பார்க்குறோம், இன்னைக்கு பரபரப்பான ஒரு சூழல்ல தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நிறைய விபத்துகள் நடக்குது. அந்த மாதிரி விபத்துகளில் வந்து அடிபட்டு அவங்களுக்கு வந்து தேவையான ரத்தம்லாம் கிடைக்காம போய் நிறைய பேர் வந்து உயிரிழந்து போகக்கூடிய ஒரு சூழல் கூட இருக்கு. இதெல்லாம் இருக்கக்கூடாது, எல்லாருக்குமே வந்து நல்லா இருக்கணும் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்துல தான் ரத்த தானமும் செய்யணும் அப்படிங்கிறத அரசு வந்து சொல்லிட்டே இருக்காங்க. ரத்த தானத்தோட அவசியம் என்ன, அது பற்றிய ஒரு தவறான கருத்துக்கள் இருந்தால் அதெல்லாமும் போக்கணும் அப்படின்றதுக்காகவும் இந்த முகாம்களில் வந்து வழிவகை செய்யப்பட்டிருக்கா மேம்?
கண்டிப்பாக செய்யப்பட்டிருக்கு. அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி சாதாரணமாக வாலண்டரி பிளட் டொனேஷன் டே அப்படின்னு ரொம்ப காலமாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் அப்போ பார்த்தீங்கன்னா அந்த அக்டோபர் 1ஆம் தேதி அன்னைக்கு கல்லூரிகளில் பெரிய பெரிய ஆர்கனைசேஷன்ஸில் அங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க போய் ரத்தம் கொடுக்கறதுக்கு கேம்ப்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஆண்டு செப்டம்பர் 17லேருந்து ஆரம்பித்து 2ஆம் தேதி அக்டோபர் வரைக்கும் அந்த ஃபுல் பீரியட்லேயுமே we can have a mega blood donation camp அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. அப்போ நிறைய மாணவர்களுக்கு இதில் விழிப்புணர்வு கொண்டு வர முடியும். நம்ம ரத்த தேவை வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகுது. நீங்கள் சொன்ன மாதிரி ஆக்சிடென்ட்ஸ் இதெல்லாம் ஒரு காரணம். இன்னும் சில நோய்களுக்கு அந்த எக்ஸ்சேஞ்ச் டிரான்ஸ்ஃபியூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிக்கிள் செல் அனீமியா அப்படிங்கிற ஒரு நோயை பற்றி எம்ஃபாட்டிக்காக சொல்லியிருக்காங்க. நிறைய குழந்தைகள் இந்த சிக்கிள் செல் அனீமியானால பாதிக்கப்படுறாங்க. இதில் என்ன ஆகும்னா, அவங்களுடைய ரத்த அணு இருக்கு இல்லையா, அது வந்து நமக்கெல்லாம் இருக்கிற மாதிரி நார்மலாக இல்லாமல் ஒரு அரிவாள் மாதிரி இருக்கும். கிரெசன்டிக்கா அதுதான் அந்த சிக்கிள் ஷேப் அப்படின்னு அந்த அரிவாள் தனமாக இருக்கும்.
Yes ma'am.
அந்த மாதிரி இருக்கும்போது அது வந்து ஒரு ஜெனட்டிக் டிஸார்டர். அதனால என்ன ஆயிடும்னா அவங்களுடைய அந்த ரத்த அணுனால நிறைய ஆக்சிஜனை கேரி பண்ண முடியாது. அப்போ அவங்க ஆட்டோமேட்டிக்காக ஒரு ரத்த சோகையிலேயே இருந்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான ட்ரீட்மெண்ட் என்னன்னா, பீரியாடிக்காக அவங்களுடைய உடம்புல புதுசாக ரத்தம் செலுத்தி அந்த பழைய ரத்தத்தை வெளியேற்ற வேண்டியிருக்கும். அது கொஞ்ச நாள் தாக்கு பிடிக்கும். திருப்பியும் இந்த மாதிரி அந்த, ஏன்னா அவங்க உடம்புல இருக்கிற அந்த டிசார்டரில் அந்த ரத்த அணு சரியா இல்லை, வெளியிலேருந்து கொடுக்குற ரத்தம் அவங்கள கொஞ்ச நாளைக்கு சஸ்டெயின் பண்ணும். அப்போ இதுக்கெல்லாம் நமக்கு ரத்தம் தேவை. முன்னால் இதெல்லாம் குறைச்சலாக தான் கண்டுபிடிச்சிருந்தோம், அதனால தெரியாது. இப்போ கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க எல்லாருக்குமே எப்படி உதவி பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி நமக்கு தேவை இன்க்ரீஸ் ஆகிட்டே போகிறது. அப்போ இதுக்கு நம்ம எப்படி கொண்டு வருது? ரத்தம் கொடுக்கணும் அப்படின்னா சாதாரணமாக நீங்கள் பார்க்கலாம், இன்றைக்கி நிறைய விழிப்புணர்வு வந்திருக்குன்னு சொன்னால் கூட நம்ம வீட்லேயே யாரோ ஒருத்தருக்கு அடிபட்டுருச்சுன்னு வைங்களேன், ரத்தம் தேவைங்க அப்படின்னு சொன்னோன்னே ஒரு 70 விழுக்காடு மக்களுடைய ஃபஸ்ட்டு ரியாக்ஷன் என்னவா இருக்கும்னு நினச்சி பாருங்க. ஃபஸ்ட்டு ரியாக்ஷன் என்னவா இருக்கும் தெரியுமா? பிளட்டு வேண்டி இருக்கும் அப்படின்னு டாக்டர் சொன்ன உடனே எங்கே கிடைக்கும் டாக்டர் அப்படின்னு தான் கேட்போம்.
நிச்சயமா.
நான் தரேன் அப்படின்னு ஃபஸ்ட்டு ரியாக்ஷன் வராது. என்ன செலவானாலும் பரவாயில்ல, கொஞ்சம் ஏற்பாடு பண்ணிடுங்களேன் அப்படிம்போம். எனக்கு தேவை, என்னுடைய குடும்பத்திற்கு தேவை, ஆனால் யாரோ கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எங்கேயோ ஒரு எதிர்பார்ப்பு அடியில் ஓடிட்டு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இது எல்லாரையும் இன்வால்வ் பண்ணி. இன்னொன்று, ரத்தத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரத்த அணுக்கள்லாம் நம்ம உடம்புல நிரந்தரமாக உட்காந்துருக்க போகிறதில்ல. அது வந்து it has to be changed. அது 3 மாதம் தான் இருக்க போகுது, புது ரத்தம் ஊறிக்கிட்டே தான் இருக்க போகுது. இப்போ இந்த ரெட் பிளட் செல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதனுடைய லைஃப் ஸ்பேன் இவ்வளவு தான். ஒயிட் பிளட் செல்லுடைய லைஃப் ஸ்பேன் இவ்வளவு தான். அந்த லைஃப் ஸ்பேன் முடிய முடிய அது வந்து நம்முடைய மண்ணீரல் ஸ்ப்ளீனில் வந்து அது அப்படியே டிஸ்இன்டெகிரேட் ஆகி அது உடம்புல இருந்து வெளியேற்றப்படும். அப்போது நம்மக்கிட்டேயே அது நிரந்தரமாக இல்லாத ஒன்றை நாம் ரொம்ப பிடிச்சி வச்சுக்கிட்டு அதை கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறதை விட நம்மக்கிட்ட இருக்கிறத நாமும் பயனடைவோம், நம்மக்கிட்ட இருக்கிறத மற்றவங்களுக்கும் கொடுப்போம். சொல்லப்போனால் இந்திய நாட்டினுடைய கலாச்சாரமே இதுதான், ஷேரிங் அப்படிங்கிறது தான். நம்மக்கிட்ட இருக்கிறத மற்றவர்களோட பகிர்ந்து கொள்ளுவது. என்னுடைய ரத்தம் தான், ஆனால் அந்த ரத்தத்தை நான் மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்கும் போது ஏதோ ஒரு விதத்தில் நான் அவங்களுக்கு உதவி பண்ணுறேங்கிறது மாத்திரமில்லை, நான் எதையும் தொலைக்கலை. என்னுடைய உடம்புல அது கண்டிப்பாக டிஸ்இன்டெகிரேட் ஆக போகுது. அப்போது நான் ஒன்றும் புதுசாக ஏதோ தானம் பண்ணலை, எங்கேருந்தோ எடுத்து என்னோடதை கொடுக்கல, எக்ஸ்ப்ளாய்டேஷன் இல்லை. I am only giving what I am going to waste in the next few months. அப்போது அவங்களுக்கு அது உதவியாக இருக்கும் இல்லையா? இது ரெண்டு பேருக்கும் ஒரு பந்தத்தையும் ஏற்படுத்தும், ஒரு விதமான சகோதரத்துவத்தையும் இது ஏற்படுத்தும். அப்போ இது எல்லாம் பிளான் பண்ணி தான் நம்முடைய நாட்டு பண்பாட்டுக்கு இது ரொம்பவும் நெருக்கமான விஷயம் அப்படிங்கிறதுனால தான் அதை வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்டடாக ஒரு நாள் இல்லாமல் இந்த முறை வந்து 17 செப்டம்பரில் ஆரம்பித்து காந்தி ஜெயந்தி வரைக்கும் அது போவோம்.
நிச்சயமா மேம். ஒரு பரந்த மனப்பான்மை வந்து மக்கள் கிட்ட வரணும் அப்படிங்கிறத கூட இந்த ரத்த தானம் உணர்த்துது அப்படின்னு நினைக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நிறைய விஷயங்கள் வந்து நீங்க சொல்லிட்டே வந்தீங்க. எல்லா நோய்களுக்குமான சிகிச்சை, பரிசோதனை இதெல்லாம் வந்து இந்த இயக்கத்தின் மூலமா வந்து இந்த 15 நாட்கள்ல வந்து கண்டிப்பா மகளிர் வந்து பயன்படுத்திக்கணும். இந்த இயக்கத்தோட பேரை பார்க்கும் போதே நமக்கு அப்படிதான் வந்து தோணுது இல்லையா? அப்போ குடும்ப ஆரோக்கியத்துக்கும் சேர்த்து அப்படின்னும் போது ஒரு பொது நலத்தோட தான் இந்த இயக்கம் வந்து செயல்படுத்தப்படுது. ஒரு மருத்துவரா மகளிருக்கு உங்களுடைய அறிவுரை என்ன மேம்?
கிடைச்சிருக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். அதுக்கு நிறைய விழிப்புணர்வு கொஞ்சம் வேணும். நான் இப்படி பார்க்குறேன், இப்போ சில பெண்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சிரும். இந்த நிகழ்ச்சியை கேட்குறவங்க இல்லை இதை பற்றி படிக்கக்கூடியவங்க அவங்களுக்கு தெரிஞ்சிரும். அவங்களுக்கு ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. இதை பற்றி தெரியாமல் இருப்பாங்க சில பெண்கள், அவங்க அலுவலகத்திலேயே இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் இந்த இன்ஃபர்மேஷனை முதல்ல நாம் ஸ்ப்ரெட் பண்ணணும். எனக்கு தெரியும் அப்படிங்கிறது ஒரு பக்கம், என்னுடைய மற்ற சகோதரிகளுக்கு நான் தெரிய வைப்பேன் அப்படிங்கிறது ஒரு பக்கம். இதை தெரிய வைக்கணும். கிடைச்சிருக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு கொஞ்சம் அவங்க அவங்க தங்களுடைய உடம்பை பற்றி அக்கறை எடுத்துக்கணும். இதுக்கு காரணம், அவங்க உடம்பு நல்லா இருந்தா தான் அவங்க குடும்பத்தை சுற்றி ஸ்வஸ்த் நாரி சஷக்த் பரிவார், அவங்கள வலுவான குடும்பம், அவங்களால கிடைக்கக்கூடிய அந்த வலு, பெண்ணுக்கே வந்து சக்தி அப்படின்னு எல்லாம் சொல்கிறோம்.
ஆரோக்கியமான மகளிர் வலுவான குடும்பம்.
அந்த சக்தியை வந்து அவங்க மற்றவங்களுக்கும் டிரான்ஸ்மிட் பண்ணி அவங்களுடைய குடும்பத்தை நல்லா வச்சிருக்கணும். அப்படின்னா பெண்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு தங்களுக்கு மட்டும் இல்லாமல் தங்களை சுற்றி இருக்கிற மற்ற சகோதரிகளுக்கும் இந்த வாய்ப்பை கொஞ்சம் சரியாக பயன்படுத்துறதுக்கு விழிப்புணர்வை கொடுக்கணும். நம்முடைய நாடு எதிர்காலத்தில் நல்ல வளமான ஒரு நாடாக இருக்கணும்னு சொன்னால் ஆரோக்கியமான நாடாக இருக்கணும். அதுக்கு இந்த பெண்களுடைய ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான ஒரு இயக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா பெண்களுடைய பங்களிப்பு முக்கியம் அப்படிங்கிறத பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடர்ந்து வலியுறுத்திட்டே வராரு. அந்த பெண்களோட நலனுக்காக இந்த இயக்கம் வந்து செயல்படுத்தப்படுது. இந்த இயக்கம் பற்றி நிறைய தகவல்களை வந்து எங்களுக்கு வழங்குனீங்க. அதோட மட்டும் இல்லாம ஒவ்வொரு தனிநபரும் வந்து பாத்தீங்கன்னா இது பற்றிய விழிப்புணர்வை அடுத்தவங்களுக்கு ஏற்படுத்தணும் அப்படிங்கிற அறிவுரையும் வழங்குனீங்க. மிக்க நன்றி மேம்.
நன்றி.